ஹலோ ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சி எல்லா லஞ்ச் பாக்ஸ் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா அகத்திப்பூங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கினது. அகத்திப்பூ பொரியல் பண்ணலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன் லஞ்ச் பாக்ஸுக்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொள்ளு நைட்டே ஊற வச்சுட்டேங்க. மதியானம் லஞ்சுக்கு கடையிறதுக்கு வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் ஊறுறதுக்குள்ளே நான் வேக வச்ச உருளைக்கிழங்க தோல் எடுத்து வச்சுக்கிறேங்க. அது வந்து நான் கொஞ்சம் தோல் எடுத்துகிட்டு ஒரு டைஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் மசிச்சும் போட்டுக்கலாம், இல்லை இதை விட குட்டியாக தான் கட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் குட்டியாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அரிசி ஓரளவுக்கு ஊறிடுச்சு. இப்போ ரைஸ் தாளித்து விட போகிறேன். ஒரு குக்கரில் 1.5 ஸ்பூன் நெய் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் வெறும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஜீரகம், அவ்வளோதாங்க இதுக்கு. அதுக்கப்புறம் அளவு தண்ணி, நம்ம ரைஸுக்கு தகுந்த மாதிரி அளவு தண்ணி நான் இப்போ ஊற்றுறேன் இல்லைங்களா, அதில் ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்திருந்தேன். அதில் இப்போ 2 இது போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு ஒரு நல்ல கொதி வரும்போது அரிசியை போட்டுருவோங்க. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நான் அந்த உருளைக்கிழங்கு வந்து மசாலா பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்கேன். வெங்காயம் வெட்டி முடிச்ச கையோட தண்ணி கொதிச்சிருச்சு. அந்த கேப்பில் அரிசியும் எடுத்து போட்டுட்டு குக்கரை நான் வந்து விசில் போட்டுட்டேங்க. ஒரு 2 விசில் வச்சு ஹையில் வச்சு எடுத்துகிட்டு சிம்மில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வடை சட்டியில் எண்ணெய், கடுகு, சீரகம்லாம் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு கறி டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ப்ளைனாகவே வதக்கிக்கலாம். வதக்கிக்கினதுக்கப்புறமா வேக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, அதையும் போட்டு அது கூடயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டுங்க. ஒரு மூடி வச்சு பெரட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஏற்கனவே அது வெந்த உருளைக்கிழங்கு தான், நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனை மட்டும்தான் போகணும். கரம் மசாலா கடைசியில் போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி சுருள வதக்கி எடுத்துட்டிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடிங்க. நம்மளுக்கு அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சுங்க. பேக் பண்ணி பாப்பாவும் அதே சாப்பிட்டாங்க, ஸ்கூலுக்கும் கிளம்பிட்டாங்க. காலையில் மேக்ஸிமம் என்ன செய்கிறோனோ அதே அவங்க பாப்பா சாப்பிட்டுக்குவாங்க. எனக்கு அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. தனியாக செய்யணும் அப்படின்லாம். அவங்க நைட்டு வந்து தான் இனி சாப்பிடுவாங்க.